ஹலோ மக்களே, எல்லாரும் கவனிச்சு பாருங்க. இங்க யார் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இடத்துல என்னென்ன பாதிப்பு நடந்திருக்கு, நம்ம சென்னையில நடந்த மாதிரி அவங்க இடத்துல என்னென்ன பாதிப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட கேட்க போறோம். அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம். அவங்க ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஊர் என்ன சார்?
வண்டலூர் முதலையர்.
அந்த வண்டலூர் ஜூல வந்து எல்லாமே தனியா நிற்கிதான். அதனால வந்து நான் உங்க ஏரியாவுக்கு வரமாட்டேன், ஏன் வந்தேன்னா எங்க ஏரியா சரியில்லை, அதனால எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்னு தெரியல. அவங்கள்ட்ட கேட்போம், என்னென்ன உங்களுக்கு நடந்துச்சு, எதனால இங்க வந்தீங்கன்னு கேட்போம். ஓகேங்களா? சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா நான் பாட்டுக்கு ஆத்து ஓரமாக தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ
கனமழை வருதுன்னு இன்ஃபர்மேஷன் சொன்னா என்னங்க?
அடப்பாவீங்களா, என்ன பண்றது?
கனமழை வருதுன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னா என்னங்க? அது கூட சொல்லவே இல்லைங்க.
ஐயா, இவங்களுக்கு நடந்த அநியாயத்தை நம்ம எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. அவங்கள வந்து பாதுகாப்பா போய் விடணும். யாராச்சும் வந்து ரோட்ல போகும்போது கடு வாங்கினீங்கன்னா அவங்க பாதிப்பு, நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லப்பா, நாங்கெல்லாம் நல்லவங்க தான், மற்ற முதலைங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து எங்களெல்லாம் தப்பா நினைக்காதீங்க, எங்களை அடிக்கக்கூடாது, எங்களை கொல்லக்கூடாதுன்னு அவங்க இது வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான், சரிங்களா? அதனால இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். அவங்க சொல்றது வந்து நல்ல விஷயமா தான் தெரியுது எனக்கு. நீங்க பொறுத்திருந்தா அவங்கள வந்து வீட்டில் அப்படியே போட்டுட்டு வச்சிங்க, அப்புறமா எல்லாமே கிளியர் ஆகிட்டோம்னா வீட்டை நம்ம வண்டலூர் ஜூல விட்டுடலாம். அப்படிதானப்பா? அதேதான்ப்பா. ஓகே.